சினிமா இண்டஸ்ட்ரியில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூப்பிடப்படுற ஆக்ட்ரஸ் nayanthara ரீசெண்டாக தன்னோட ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாங்க. nayantharaவோட ஹஸ்பண்டான டிரெக்டர் vignesh sivan தன்னோட ஒய்ஃபோட ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட் ஒன்று கொடுத்திருந்தார். இதோட விலை கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ்னு சொன்னாங்க. இது ஒரு rolls royce மாடல் தான். ஆக்ட்ரஸ் nayanthara ஏற்கனவே ஆடம்பரத்தின் அடையாளமாக இருக்கிற B M W seven series and Mercedes Benz G L S இது எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இப்போ மற்ற தென்னிந்திய நட்சத்திரங்கள் வச்சிருக்கிற கார்ஸை பற்றி பார்க்கலாமா? இந்த லிஸ்ட்ல அடுத்ததா Rajinikanth. Super star actor Rajinikanth உயர் செயல்திறன் கொண்ட சொகுசு எஸ்யூவியான லம்போர்கினி உருஸ் அப்படின்ற வசதி அண்ட் பிரீமியம் அம்சங்களுக்கு பேர் போன B M W X five அப்படின்ற சொகுசு காரை வச்சிருக்கார். ஆக்டர் dhanush Hollywood வரைக்கும் போய் தனித்துவமான ஒரு நடிகராக விளம்புறாரு actor Dhanush. Ford Mustang G T and Rolls ராய்ஸோட cost காரை வச்சிருக்கார். இது ரெண்டுமே செம காஸ்ட்லியான கார். ஆக்டர் சூர்யா. ஆக்டர் சூர்யா கிட்ட ஒரு ஆடி கியூ செவனும் ஒரு ஜாகுவார் எக்ஸ்எஃப் கார்ஸும் இருக்கு. இது பிரீமியமா பார்க்கப்படுற கார்ஸ்ல லிஸ்ட்ல இருக்கு. அடுத்ததா ஆக்ட்ரஸ் சமந்தா. சமந்தாவோட Porsche Cayman, Range Rover Sport, Jaguar Swift, B M W seven series மாதிரியான பல சொகுசு கார்லாம் இருக்கு. இது சிட்டி அண்ட் ஆஃப் ரோட் டிரைவ்ஸ்க்கு ரொம்பவே சூப்பரா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். Actress Tamannaah B M W three twenty, Mercedes Benz and Range Rover டிஸ்கவரின்னு அஞ்சு பிரீமியமான சொகுசு கார்களை வச்சிருக்காங்க. இது ஒன்று ஒன்று ஒரு கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஆக்ட்ரஸ் trisha. இவங்க B M W X ஃபைவும் Mercedes Benz E class காரையும் வச்சிருக்காங்க. புதுசா எந்த காரும் இவங்க வாங்கல அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம். அடுத்ததா ஆக்டர் அண்ட் அரசியல்வாதியான விஜய். இவர்கிட்ட Toyota Crysta, Range Rover, Rover Sport, ரெண்டு B M W car, ரெண்டு பென்ஸ் கார்லாம் வச்சிருக்காரு. இதை தாண்டி ரீசெண்டாக தான் lexus நிறுவனத்தோட எல்லா வசதிகளும் கொண்ட சொகுசு கார் ஒன்று வாங்கியிருக்கார். இதோட மதிப்பு கிட்டத்தட்ட பல கோடி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்டர் அண்ட் ரேசரான ajith. ajith Mankatha படத்துல யூஸ் பண்ண white colour car Swift car. இதை தவிர Mercedes Benz, B M W seven four zero, Ferrari S F ninety, Porsche G T three ஆர்எஸ்னு பல ரேஸ் காரை வச்சிருக்காரு. கார் பிரியரான இவர் ரீசெண்டாக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மெக்லாரன் செனா அப்படின்ற ஒரு ரேஸ் காரை வாங்கியிருக்கார். இதோட மதிப்பு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பைக் ரேஸ் போறவர் B M W மாதிரியான பல ரேஸ் பைக்ஸையும் வச்சிருக்காரு அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.